ஆனந்த சுதந்திரம். ஆனா இந்த சுதந்திரம் எல்லோருமே கவலைப்படு சகோதரா அப்படிங்கிறத கவலை இல்லாம சிரிச்சிட்டு பேசுனாங்க. ஆனா உண்மையிலேயே கவலைங்கிற உணர்வு பூர்வமா நான் இங்கே பேசுறேன். அதாவது ஆனந்த சுதந்திரம். இப்போ மரத்தடி பள்ளிக்கூடம் மாறவழி தெரியல, துரத்துற வறுமை கூட துயிலுரிய மறக்கல, கல்வி கூடங்களோ கற்பழிப்பு கூடங்கள், காவல் நிலையங்களோ கைதி சாகும் கொலைக்களங்கள், வாச்சாத்தி அணிவகுப்பு வழங்கவில்லை தீர்ப்பு, வனத்தில் உள்ள வீரப்பனின் கேசட்டுக்கே மதிப்பு, நாவரசு உடல் உறுப்பு நேரு அஸ்தி ஆட்சி, நாளேடு தொழில் மருந்து தூது போகலாட்சி, சட்டமன்றத்திலே சாய்ந்தவர்க்கே மந்திரி, சகானி சாம்பலான அடுப்பு கூட தந்தூரி, சமத்துவ புறங்களாலே ஜாதி சண்டை குறையல, சட்டங்களும் பட்டங்களும் இருந்தால் என்ன பயன் இல்லை, இதெல்லாம் அகற்றிவிடின் எனக்கு கூட ஆனந்த சுதந்திரம் தான். ஆனா இன்றைய நிலைமையில ஆனந்தப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.